இருக்கிறாங்க. சரி, அது பயனற்றது என்பது உங்க மேடமுடைய அவங்க கொள்கையா கட்சி கொள்கையான்னு நான் கேட்க விரும்புறேன். பயனற்றதுன்னா ஆட்சியில் இருக்கும்போது இடஒதுக்கீடு மொத்தத்தையும் எடுத்துட வேண்டியதானே?
இல்ல, அது பயன், அதாவது பயனற்றது இல்ல, எல்லாமே தடா தடான்னு எடுக்க முடியாது.
ஆட்சியில் இருந்தீங்கல்ல, உங்க கொள்கையை கட்சி கொள்கையை நீங்க சொல்றீங்களா உங்க கொள்கையா?
ஏனென்றால் அதற்கென்று ஒரு காரணம் இருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்ற வார்த்தை பயனடைந்தார்கள்ன்றீங்களா?
இல்ல, பயன் அடைந்தார்கள், பயனடைந்தார்கள். ஆனால் வேண்டிய அளவு நாம் என்ன சொல்றோம் என்றால், இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று கொடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வேண்டிய அளவிற்கு அது பயன் தர எல்லாரும் வந்திருக்க வேண்டும். இப்ப 60 வருடம் போதும் ஏறக்குறைய. ஆக என்ன சொல்றேன் கேட்கிறேன், இப்ப இஸ்லாமிய அந்த சகோதரர் சொல்றதுல நியாயம் இருக்கிறது. நாங்களும் இது வந்து அவர்கள் நியாயம் இல்லை என்று நான் சொல்றதா தயவு செய்து யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் எங்களுக்கு பேர் தான் அப்படியே தவிர, ஏன்னா நாங்க வந்து இந்து மதத்திற்காக அவங்களுக்காக தான் பேசுறோம் என்றில்லை, இந்த சமுதாயத்திற்காகத்தான் பேசுகிறோம். ஆனால் இதில் குற்றவாளி யார்? முதல்ல அந்த ரூட்டிங்கை ஏன் கண்டுபிடிக்க மறுக்கிறார்கள்? குற்றவாளி யார்? ஏன் இடஒதுக்கீடு கொடுத்தால் அதை வாங்கிக் கொண்டு சரியான முறையில் ஏன் முன்னேறவில்லை? ஒன்று. இன்னொன்று, 60 ஆண்டு காலம் சுதந்திரத்திற்கு பின்பு ஒரு சமுதாயத்தை யாரும் அழுத்தி வைக்கல. ஆக நீங்க ஏன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை? இப்போ காமராஜர் எல்லாத்துக்கும் இலவச கல்வி கொடுத்தார். இஸ்லாமியர்கள் படிக்க வேண்டாம் என்று நான் வந்து குற்றம் சொல்லவில்லை. ஆனால் காமராஜர் என்ன கொடுத்தார்?